திம்மாபுரத்துல Anamika ரமேஷ்னு ஒரு தம்பதி வாழ்ந்து வந்தாங்க. அவங்க ரோட்டோரமா கரும்பு ஜூஸ் வித்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி இந்த கரும்பு ஜூஸ வித்து கிடைக்கிற பணத்துல தான் குடும்பத்தை நடத்திக்கிட்டு, குழந்தைங்கள பாத்துக்கிட்டு, அவங்கள ஒரு நல்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து படிக்க வச்சுட்டு இருந்தாங்க. ரமேஷ் வியாபாரம் பண்ணான்.
வாங்கய்யா வாங்க, இந்த கரும்பு ரசத்தோட வாசம் உங்கள சுண்டி இழுக்கல? கரும்பு ரசம், சுவையான கரும்பு ஜூஸு. குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் பணம் தாங்க.
அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தான். ஒன்னு ரெண்டு பேர் வந்தாங்க. கரும்பு ரசத்தையும் குடிச்சாங்க. என்னங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா சத்தம் போடுங்க. அப்பதான் ரோட்டுக்கு எதிர்ல போறவங்களுக்கும் காதுல விழுங்க. அவங்களும் வந்து குடிப்பாங்கல்ல அப்படின்னு Anamika சொன்னதும் ரமேஷ் உடனே அவள பயங்கரமா முறைச்சான். என்ன எதுக்காக இப்ப முறைச்சு பாக்குறீங்க?
ஒரு ரெக்கார்டிங் மைக் வாங்குனா அது கத்திக்கிட்டே இருக்கும்ல.
எங்கங்க போறது? அத வாங்க நிறைய பணம் வேணுமே நமக்கு.
ஒரு மைக் வாங்குறதுக்கே நம்ம கிட்ட பணம் இல்லையா Anamika? நீ சொல்றது விசித்திரமா இருக்கு.
பேசுனது போதும். பேசி பேசி வியாபாரத்தை மறந்துட்டீங்க. பேசுறத நிறுத்திட்டு முதல்ல விக்க ஆரம்பிங்க. போய் கத்துங்க போங்க அப்படின்னு Anamika சொன்னதும் ஒரு மர ஸ்டூல போட்டு அது மேல ஏறி நின்னுக்கிட்டு ரமேஷ் சத்தமா கத்துனான்.
கரும்பு ரசம் ஐயா, கரும்பு ரசம், கரும்பு ஜூஸ் குடிக்க எல்லாரும் வாங்க.
அப்படின்னு கத்திக்கிட்டே இருந்தான். வந்தவங்களுக்கு Anamika கரும்பு ஜூஸ கொடுத்துட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா ஹரிஷ், அவனோட ஃப்ரெண்ட் அகில், அகிலோட அப்பா சுதர்ஷன் எல்லாரும் வந்தாங்க.
என்னப்பா இங்க வரைக்கும் வந்திருக்க?
Nothing daddy, this is Akhil, my classmate. He is Akhil's father Sudarshan uncle அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் Anamika ரெண்டு பேரும் வணக்கம் சொன்னாங்க. ஆனா ரெண்டு பேருக்கும் உள்ளுக்குள்ள கொஞ்சம் பயம் இருந்தது. ஏதாவது தப்பு நடந்திருக்குமோன்னு யோசிச்சாங்க. குழப்பத்தோடவே நின்னுக்கிட்டு இருந்தாங்க.
ரமேஷ், கவலைப்படாதீங்க. இது குழந்தைங்களுக்கு நடுவுல சண்டை. சண்டைக்கு காரணம் என் பையன்தான், ஹரிஷ் கிடையாது.
என்ன ஆச்சுங்க சார்?
அதான் சொன்னேனேம்மா, குழந்தைங்க வம்படியா என்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க. நீங்களே சொல்லுங்க, என்னால உங்கள மாதிரி வியாபாரம் பண்ண முடியுமா?
முடியாதண்ணா, விக்க முடியாது. யாருக்கு என்ன வருமோ அதுதான் செய்யணும். வாழ்க்கைக்கே போராடுறோம், சில்லறைக்கு அல்லாடுறோம், குழந்தைங்களோட பொறுப்பு, இப்படி ஏகப்பட்டது இருக்கு.
அது சரிம்மா, நான் பண்ற கம்ப்யூட்டர் வேலைய ரமேஷால பண்ண முடியுமா? இல்லங்க, நான் அவ்ளோ படிக்கவே இல்லையே. அகில், உனக்கு இப்பவாவது புரிஞ்சுதா? இன்னையிலிருந்து நீ ஸ்கூல்ல ஹரிஷ உங்க அப்பா கரும்பு ஜூஸ் விக்கிறாருன்னு கிண்டல் பண்ணக்கூடாது. அவங்க உங்க வேலை அவங்க அவங்களுக்கு பெருசு. ஒருத்தர் செய்யற வேலையை இன்னொருத்தரால செய்ய முடியாது.
Sorry daddy, sorry Harish. நான் சொல்றேன், நம்ம ரெண்டு பேர் டேடிஸும் கிரேட். நம்ம ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொன்னதும் ரமேஷும் Anamika வும் சிரிச்சு எல்லாருக்கும் கரும்பு ரசத்தை கொடுத்தாங்க. எல்லாரும் கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாங்க.
தெய்வ பக்தி அதிகமான Anamika ரோட்ல போற மகரிஷி, முனிவர், சுவாமிஜி யாரையாவது பார்த்தாள்னா உடனடியா அவங்களுக்கு பக்தியோட வணக்கம் சொல்லிட்டு மரியாதையோட கரும்பு ஜூஸ கொடுப்பா. இந்த பிசினஸ் நல்லா வரணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லுவா. அந்த மாதிரி நேரத்துல தான் தினமும் அவங்க கிட்ட பாபாங்கிற மகரிஷி வந்துட்டு இருந்தாரு. ஒரு கிளாஸ் கரும்பு ஜூஸ குடிச்சிட்டு அவங்க நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணாரு. ஒரு நாள் காலையில அந்த பாபா எப்பவும் வர்ற நேரத்துக்கு வரல. அவரோட வருகைக்காக Anamika காத்துக்கிட்டு இருந்தா. என்னங்க, அந்த பாபாவை இன்னைக்கு காணுமே, என்னன்னு தெரியுமா?
அவருக்கு இருக்கிற கோடிக்கணக்கான பக்தர்கள்ல நீ ஒருத்தி Anamika. நீ குடுக்கற ஒரு கிளாஸ் கரும்பு ஜூஸுக்காக அவரு தினமும் உன்னை வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாரா சொல்லு?
அப்படி பேசாதீங்க, எனக்கு கோவம் வருது. நான் தினமும் அவருக்கு குடுக்கறது சாதாரண கரும்பு ஜூஸ் மட்டும் கிடையாதுங்க.
எனக்கு தெரியாம வேற பிசினஸ் எதுவும் பண்றியா? அது எனக்கு தெரியாம அவருக்கு குடுக்கறியா?
எனக்கும் அவருக்கும் மத்தியில இருக்கிறது பவித்திரமான பக்திங்க.
ஓஹோ, அதான் தினமும் வராரோ?
நீங்க இப்படி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் அப்புறம் அழுவேன்.
அழறது மட்டும் போதுமா? செவுத்துல போய் முட்டிக்க போறியா? நீ என்ன வேணா பண்ணிக்கோ Anamika, எனக்கு அதால ஒரு நஷ்டம் கூட இல்ல தெரியுமா?
நீட் நீட்டா கரும்பு என் முன்னாடி தான் இருக்கு தெரியும்ல?
ஐயையோ, கரும்படியா? வேண்டாம் Anamika.
அப்படின்னு பயந்துகிட்டு கரும்பு ரசத்தை விக்க ஆரம்பிச்சான் ரமேஷ். ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்க, கொஞ்ச தூரத்துல மாமியார் சாரதாவும் கரும்பு ஜூஸ வித்துக்கிட்டு இருந்தாங்க. சின்னவங்க பெரியவங்க பாகுபாடு இல்லாம எல்லாரும் வாங்க, கரும்பு ஜூஸ் தயாரா இருக்கு. சுவையான கரும்பு ஜூஸ் புதுசா திறந்திருக்கேன், வாங்க. மொத நாளுங்கறதால யாரு எவ்ளோ கரும்பு ஜூஸ் குடிக்கிறீங்களோ மொத்தம் இலவசம் அப்படின்னு மைக்க பிடிச்சிட்டு கத்துனாங்க. கரும்பு ஜூஸ் இலவசம் அப்படின்னு சொன்னதும் நிறைய பேரு சாரதா கிட்ட கரும்பு ஜூஸ் குடிக்க வந்தாங்க. இலவசமா கரும்பு ஜூஸ குடிச்சிட்டு போனாங்க. அன்னைக்கு Anamika கரும்பு ஜூஸ சரிவர விக்கல. இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருந்தது. தினமும் சாரதா இலவசமா கரும்பு ஜூஸ கொடுத்ததுனால Anamika கிட்ட வியாபாரமே நடக்கல. Anamika வோட வருமானமும் இதனால போயிடுச்சு. தினமும் சோகமா வர்றது, குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தூங்கிடுறது, ரமேஷ் மேல சாஞ்சிட்டு அழறது, இதுவே நடந்துட்டு இருந்தது. அன்னைக்கு ராத்திரி, என்னங்க அத்தை ஏன் இப்படி பண்றாங்கன்னு எனக்கு ஒன்னும் புரியல.
எனக்கும் அதே கேள்விதான் இருக்கு Anamika. சரி விடு, நாளைக்கே போய் அம்மா கிட்ட நேரடியா ஏன் இப்படி பண்றாங்கன்னு கேப்போம். என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
சரிங்க அப்படின்னு மறுநாளே சாரதா தம்பதி வீட்டுக்கு ரமேஷும் Anamika வும் வந்தாங்க. புள்ளையையும் மருமகளையும் பார்த்து பிரசாத் சந்தோஷப்பட்டாரு.
சாரதா, சாரதா, புள்ள வந்திருக்காம்மா.
ஆரத்திய எடுத்துட்டு வந்து எடுக்க சொல்றீங்களா அப்படின்னு வெளியில வந்தா. தனக்கு கிடைக்காத மரியாதைய Anamika கொடுத்தா. வந்த விஷயம் என்னன்னு முதல்ல சொல்லு. அத்த, எதுக்காக கரும்பு ரசத்தை இலவசமா விக்கிறீங்க? இதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா? காரணம் பலே காரணம் இருக்கு. நான் வேணான்னு சொல்லியும் நீ வியாபாரம் பண்ணிய, அதை கெடுக்கதான். அப்பாவும் புள்ளையும் சம்பாதிக்கிறாங்க, அது நமக்கு போதாதான்னு சொன்னேன். நீ கேட்டியா? பையனோட சேர்ந்து வியாபாரம் பண்ண. அந்த விஷயம் அக்கம் பக்கம் எல்லாம் பரவுச்சு. என் மானமே அதனால போச்சு. நீங்க மட்டும் திரும்ப திரும்ப சமயக்காரி, வீட்டுக்கு வந்த வேலைக்காரின்னு சொல்றீங்க. சொல்றத செய்யணும், போடுறத சாப்பிடணும், சம்பாதனைனா என்னன்னு தெரியாது, செலவு செய்ய அருகதை இல்ல, இப்படி என்னென்னமோ வந்தவங்க முன்னாடியெல்லாம் என்ன சொல்லி அவமானப்படுத்தி என்னென்னவோ பேசுனீங்களே அத்த, அது மட்டும் சரியா சொல்லுங்க. ஓஹோ, அப்படி சொன்னதுனால உங்க மானம் கப்பல் ஏறி போயிடுச்சா? நான் எத்தனையோ தடவை சொல்லிருக்கேன், இவங்க ரெண்டு பேரும் இருக்கும்போது என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனா குழந்தைங்க முன்னாடி வெளியாளுங்க முன்னாடி எதுவும் சொல்லாதீங்கன்னு சொல்லிருக்கேன். உன்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு என்கிட்ட சொல்லாத. நான் மாமியார், நான் சொல்றதான் செய்யணும். நான் கூப்பிட்டா வரணும், போன்னு சொன்னா போகணும். நாட்கள் மாறுது அத்த. எந்த நாள் மாறுது? மாமியார் மருமகளாக மாட்டால்ல. நான் மாமியார் தான், அது எந்த காலத்துலயும் மாறாது. என்னங்க நீங்க, இவ இவ்ளோ பேசிக்கிட்டு இருக்கறா, நீங்க அமைதியா நிக்கிறீங்களே, எதுவும் பேச மாட்டீங்களா?
நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு கோபமா வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நடுவுல ஏன் தலைய குடுக்கணும்னு நிக்கறேன். நானும் அதேதான்ப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
எவ்ளோ கெஞ்சனாலும் அந்த இடத்த விட்டு கரும்பு ரசத்தை விக்கிறத நிறுத்த மாட்டேன். பணத்தையும் வாங்க மாட்டேன். இலவசமா தான் கொடுப்பேன். வந்த வழிய பாத்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சாரதா உள்ளார போயிட்டாங்க. சோகமா Anamika வும் ரமேஷும் அந்த இடத்த விட்டு போனாங்க. மறுநாள் காலையில சாரதா கரும்பு மிஷின்ல கரும்ப விடும்போது தவறுதலா அவங்க கையையும் விட்டுட்டாங்க. கையு மாட்டிக்கிச்சு. பயங்கரமா கத்துனாங்க. ரத்தம் பயங்கரமா வந்துகிட்டு இருந்தது. அத பார்த்த Anamika டென்ஷனா சாரதா கிட்ட ஓடி வந்தா. மிஷின்ல இருந்து கைய வெளிய எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக்கிட்டு போனா. பிரசாத்துக்கும் ரமேஷுக்கும் Anamika ஃபோன் போட்டு நடந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னா. எல்லாரும் பதட்டத்தோட ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க.
அம்மா, உங்க அத்தை எப்படி இருக்கா?
மாமா, அவங்களுக்கு கட்டு கட்டிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் எப்படி நடந்தது Anamika?
எப்படி நடந்ததுன்னு எனக்கும் தெரியலங்க. ஆனா கையை மட்டும் மிஷின்ல இருந்தது. பயங்கரமா கத்துனாங்க. என்ன ஆச்சுன்னு திரும்பி பார்த்தாதான் தெரிஞ்சது. கைய வெளியில எடுத்துட்டு அத்தைய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டாக்டர் வெளியில வந்தாரு.
இவங்களுக்கு ரெஸ்ட் ரொம்ப அவசியம். ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. 2 நாளைக்கு ஒரு தடவை ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்ப இவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க.
அப்படின்னு சொன்னதும் கையில கட்டு போட்டு இருந்த சாரதாவ ஆட்டோல Anamika வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. வீட்ல சாரதா உட்கார்ந்திருந்தாங்க. கவலையோட, என்ன மன்னிச்சிருடிமா, கேப்பார் பேச்சு கேட்டு இப்படி கட்டு வரைக்கும் வந்துட்டேன் நானு. ஒவ்வொரு மாமியாரும் அவங்கவங்க மருமகள்களுக்கு அம்மாவா மாறினாங்கன்னா இந்த பிரச்சனையே வராது. அதே மாதிரி மருமகள்களும் மகளா மாறணும், எந்த பிரச்சனையும் இருக்காது.
என்ன கூட நீங்க மன்னிச்சிருங்க அத்த. உங்க பேச்சுக்கு எதிர் பேச்சு பேசி உங்கள அவமானப்படுத்திட்டேன்ல. ஆவேசத்துல தனி குடும்பம் போனேன் இல்லையா, அங்க குழந்தைங்களையும் பாத்துக்கிட்டு வியாபாரமும் பண்ண முடியல. இப்படி மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பிரசாத் குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு அங்க வந்தாரு. எல்லாரும் மறுபடியும் ஒன்னு சேர்ந்து இருந்தாங்க. Anamika வீட்டையும் கரும்பு ஜூஸ் விக்கிற வியாபாரத்தையும் நல்லபடியா பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு குடும்பத்தை நடத்தினா. இந்த விதமா அனாமிகாவோட குடும்பம் ஒண்ணுபட்டு சந்தோஷமா வாழ்ந்துச்சு. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். அது பணக்காரர் சுதர்ஷனோட வீடு. அங்க Anamika நின்னுக்கிட்டு இருந்தா. பரம ஏழைகளான ரமேஷ், சாரதா, பிரசாத் நின்னு பாத்துக்கிட்டே இருந்தாங்க.
என் பொண்ண பாத்தீங்க இல்லையா? இந்த நீண்ட கால்கள்னால யாரும் அவள கல்யாணம் பண்ண முன் வர மாட்றாங்க. நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீங்க என்ன கேட்டாலும் நான் தரேன்பா. நான் அனாமிகாவ கல்யாணம் பண்ணிக்கிறேங்க. ஒரே ஒரு விஷயம், எங்களுக்கு ஒரு சின்ன வீடு கொடுங்க. அதுவே எங்களுக்கு போதும். முடிஞ்ச வேலைய செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா அங்கேயே நாங்க வாழறோம்.
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் சுதர்ஷன், Anamika ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. அவருக்கு இருக்கிறத வச்சு தன்னோட நீண்ட கால்களையுடைய பெண்ணுக்கு ரமேஷோட கல்யாணம் பண்ணி வச்சாரு. ஒரு ஓட்டு வீட்டை தட்சணையாவும் கொடுத்தாரு. அதே வீட்டுக்கு அனாமிகாவையும் குடும்பம் நடத்த அனுப்புனாரு. இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருந்தது. ஒரு நாள் அந்த ஊர்ல இருந்த வாயாடி சுலோச்சனா சாரதா இருக்கிற வீட்டுக்கு வந்தாங்க. என்னடிமா வாயாடி, வழி தவறி என் வீட்டு வாசலுக்கு வந்திருக்க? ஏதாவது சண்டை போட்டு மாட்டலான்னு வந்தியா? என்ன அக்கா இது, என்ன வாயாடின்னு கூப்பிடுற? சுலோச்சனான்னு அழகான பேர் ஒண்ணு இருக்கு எனக்கு. அந்த பேரை வச்சு கூப்பிட்டாதான் இப்ப என்னவா? சரிடிமா, இன்னொரு தடவை வா, அப்ப வாயாடின்னு கூப்பிடாம சுலோச்சனான்னு கூப்பிடுறேன். இப்ப வந்த விஷயத்த சொல்லு, என்னவா? கடன் கேட்டு வந்தேன்னா வீட்ல ஒன்னும் இல்ல. சக்கரை, காப்பி பொடி இப்படி எது கேட்டாலும் வீட்ல இல்லம்மா. சாரதா அக்கா, நான் கேள்விப்பட்டது நிஜமா? முதல்ல நீ என்ன கேள்விப்பட்டன்னு சொல்லு, அது உண்மையா இல்லையான்னு நான் சொல்றேன். அத முதல்ல சொல்லாம உண்மையா பொய்யான்னு என்ன கேட்டா எப்படிமா? அது இல்லக்கா, உன் நீண்ட கால் மருமகளை வீட்டு வேலை செய்யறதுக்கு ரெண்டுக்கு குடுக்கறியாமே, நான் கேள்விப்பட்டது வாஸ்தவம் தானா? ஆமா சுலோச்சனா, வீட்ல வேலை செய்யறதுக்கு இந்த பொம்னாட்டிங்க எவ்ளோ கஷ்டப்படுறாங்க. ஃபேனை துடைக்கிறதுக்கு, ஒட்டடை அடிக்கிறதுக்கெல்லாம் நம்ம பொம்னாட்டிங்க எவ்ளோ கஷ்டப்படுறாங்க. நம்ம எல்லாம் குள்ளம் குள்ளமா இருக்கோம், அதனாலதான் நமக்கு இவ்ளோ கஷ்டம். ஆமா சாரதாக்கா, அதுக்கு தான் நான் இந்த புது வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கேன். வியாபாரமா?
ஆமாண்டி வாயாடி, என்ன வேலை இருக்குன்னு சொல்லணும், எவ்ளோ நேரம் வேணும்னு சொல்லணும், அந்த டைமுக்கு தகுந்த ரெண்ட் கட்டணும். ரசீதை எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் மருமக Anamikaவை அந்த வேலைய பாக்கறதுக்கு அனுப்புவேன். கடகடான்னு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் எங்க வீட்டுக்கு அவ வந்துருவா அப்படின்னு சாரதா சொல்ல சொல்ல சுலோச்சனா வாய பொளந்து போய் பார்த்தாங்க. அடியே வாயாடி, வாடி வாசல் மாதிரி ஓபன் பண்ணிருக்கிற உன் வாய கொஞ்சம் மூடு அப்படின்னு சொன்னதும் சுலோச்சனா உடனடியா வாய மூடிக்கிட்டாங்க. அதுக்குதான் என் நீண்ட கால் மருமக இருக்கும்போது உனக்கு எதுக்கு கஷ்டம்னு சொல்லி இந்த போட்டை கூட செஞ்சிருக்கிறேன். வீட்டு முன்னாடி அதை வைக்கிறேன். சாரதாக்கா, கொஞ்சம் உன் மருமகளை தான் கூப்பிடேன், பாத்துட்டு போறேன். நான் நினைக்கிற வேலைய அவளால பார்க்க முடியுமான்னு தெரியணும்ல. சரிடி மருமகளே Anamika, நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரி வந்திருக்கா, டீ எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னதும் வீட்டு தோட்டத்துல அவளுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிருக்கிற கிச்சன்ல நீண்ட கால் Anamika டீ போட்டுட்டு இருந்தா. இதோ போட்டுட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. சாரதா சுலோச்சனா ரெண்டு பேரும் நின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. 2 நிமிஷம் போனதுக்கு அப்புறமா 2 டீ கப்ல டீய நிரப்பி கொண்டு வந்தா. Anamika உயரமா இருந்ததுனால சுலோச்சனாவால டீ கப்பை எடுத்துக்க முடியல. ஏமா டீ கப்பு தான் எனக்கு எட்டலையே, கொஞ்சம் கூட அப்படின்னு சுலோச்சனா கேட்டதும் Anamika குனிஞ்சு டீ கப்பை கொடுக்கும்போது கீழே விட்டுட்டான். அவ்வளவுதான், சுட சுட டீ சுலோச்சனா மூஞ்சில விழுந்துருச்சு. சுபத்ரா மூஞ்சு எரிஞ்சு புகையே வந்தது. ஏண்டிமா சுலோச்சனா, நீ நினைக்கிற வேலைக்கு என் மருமக சரி வருவாளா இல்லையா? சரின்னா 1 ஹவருக்கு 100 ரூபா, 3 மணி நேரம் பேமெண்ட் அட்வான்ஸ் கட்டணும், கொடு. மூஞ்சி கருகி நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீ வியாபாரத்தை பேசுறியே, இது எதுவும் நல்லா இல்லக்கா. சரிடிமா வாயாடி, சிவகாமி 2 மணி நேரம் கேட்டிருந்தா, அவளுக்கு மாந்தோப்புல ஏதோ வேலை இருக்காம், 1 மணி நேரத்துக்கு 150 ரூபாய் தரா அப்படின்னு சொன்னதும் சுலோச்சனா மனசுக்குள்ளேயே, அந்த சிவகாமி நான் நினைச்ச மாதிரியே இந்த உயரமான பொண்ண கூட்டிட்டு போய் திருட்டுத்தனமா மாங்காயெல்லாம் பறிச்சு விக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டா போல. நான் விடுவேனா அவளுக்கு? 1 மணி நேரத்துக்கு 200 ரூபா தரேன், இந்த பொண்ணை இப்பவே நான் கூட்டிக்கிட்டு போறேன் அப்படின்னு தன்னோட மனசுல நினைச்சிட்டு இருந்தாங்க சுலோச்சனா. அப்ப சாரதா, மருமகளே, நம்ம வீட்டு மேல தூசி எல்லாம் இருக்கு பாரு, அத போய் சுத்தம் பண்ணுமா நீ. ஆ இதோ போறேன் அத்தை அப்படின்னு தொடப்பக்கட்டையை எடுத்து அந்த வீட்டு ஓட்டு மேல இருந்த தூசி எல்லாத்தையும் தள்ளி விட்டான். அத கூட சுலோச்சனா பாத்துட்டு இருந்தாங்க. அப்ப சுலோச்சனா மனசுக்குள்ள, இந்த உயரமான பொண்ணு Anamika நான் நினைச்ச வேலைய நினைச்ச மாதிரியே செய்வா, இவள ரெண்டுக்கு எடுத்துக்கணுமே அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு சாரதா கிட்ட உடனடியா 10,000 ரூபாய் கட்டை எடுத்து கொடுத்து சாரதா கிட்ட, அக்கா இந்த பொண்ண உடனடியா எனக்கு அனுப்பு, நான் இப்பவே அவளை கூட்டு போறேன். சரி கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி சாரதா கைக்கு வந்த பணத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சுலோச்சனா நீண்ட காலுடைய Anamikaவை கூப்பிட்டுக்கிட்டு ரோட்ல நடந்து போய்கிட்டே இருந்தாங்க. தெருமுனைக்கு போனதுக்கு அப்புறமா எதிர்ல பிரசாத் வந்துகிட்டு இருந்தாரு.
அம்மா மருமகளே, எங்க போய்கிட்டு இருக்க?
மாமா, தோ இவங்க தான் கூட்டிட்டு போறாங்க. வீட்ல ஏதோ வேலை இருக்காமா, அதான் கூட்டிட்டு போறாங்க.
வீட்ல வேல இருக்கா? சுலோச்சனா, உன்னோட வீடு அந்த பக்கமாச்சே, இந்த பக்கம் எங்க கூட்டிட்டு போற?
மாமா, சாரதா அக்கா கிட்ட விவரமா எல்லாத்தையும் சொல்லிட்டேன். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. அவளுக்கு ஒன்னும் ஆகாது. ரொம்ப சின்ன வேலை தான், உடனே முடிஞ்சிரும். உடனே முடியற வேலைக்கு 10,000 ரூபாய் ஏன் கொடுத்தீங்க அப்படின்னு Anamika சொன்னதும் பிரசாத் ஆச்சரியப்பட்டாரு.
என்னது, சின்ன வேலைக்கு 10,000 ரூபாவா?
ஆமா மாமா, மொத்தமா 10,000 ரூபாய். வேணும்னா நீங்களும் கேளுங்களேன். மாமா, நீங்க வீட்டுக்கு போங்க, அக்கா உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுலோச்சனா அங்கிருந்து வேகமா நடந்து போனாங்க. நானும் போயிட்டு வரேன் மாமா அப்படின்னு Anamika சொல்லிட்டு சுலோச்சனா பின்னாடியே அவளும் நடந்து போய்கிட்டே இருந்தா. பிரசாத் அங்கிருந்து நடந்து வீட்டுக்கு வந்தாரு. சுலோச்சனாவும் Anamika வும் சேர்ந்து ஒரு மாந்தோப்புக்கு வந்தாங்க. அத்த, இது என்னது மாந்தோப்புக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து கண்ணாமூச்சி விளையாடுறதுக்கு தான். ஐயோ அத்த, குள்ளமா இருக்க நீங்க எங்க ஒளிஞ்சிருந்தாலும் என் கண்ணுல இருந்து தப்பவே முடியாது. இந்த விஷயத்த வீட்டுக்கிட்டயே சொல்லிருந்தா நான் முடியாதுன்னு அங்கேயே சொல்லிருப்பேன்ல. இப்ப பணத்தை திருப்பி கேட்டா தரமாட்டாங்க. உங்களுக்கு பணம் லாஸ் தான் அத்த. அடியே முட்டா பொண்ணே, நான் பைய வச்சுக்கிட்டு நிக்கிறேன். நீ வேக வேகமா உன் கையால மாம்பழத்தை எல்லாம் பறிச்சு பறிச்சு போடு, சரியா? ஐயையோ அத்த, இவ்ளோ நாளா என்ன வீட்டு வேலைக்கு எத்தனையோ பேரு கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா திருட்டு வேலைக்கு ஒருத்தர் கூட கூட்டிட்டு போனதில்ல. நீங்க தான் கூட்டிட்டு வந்திருக்கீங்க. இது தப்புங்க. இந்த வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன். என்னடி இது, இங்க வந்ததுக்கு அப்புறம் ஷாக்கு குடுக்கற? இங்க பாருடி, தோட்டக்காரன் வேற எங்கேயும் இல்ல. இதுதான் நல்ல சந்தர்ப்பம். நேரத்தை விரயம் பண்ணாத, வேக வேகமா மாம்பழத்தை பறிச்சு இதுல போடு. ஐயையோ, இந்த வேலையை நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு Anamika சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வேகமா வீட்டுக்கு வந்துட்டான். என்னாடி இது, இந்த பொண்ணு இப்படி காலை வாரிட்டாளே, இப்ப என் நிலைமை என்ன? இங்க வேலையாகல, அங்க 10,000 ரூபாவை இழந்துட்டேன் அப்படின்னு கவலையில இருந்தாங்க சுலோச்சனா. உயரமான பொண்ணு Anamika அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்தா. அவ அழறத பார்த்த உடனேயே சாரதா, பிரசாத், ரமேஷ் 3 பேரும் என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. என்ன ஆச்சுமா, ஏமா இப்படி கண்ணீரா வந்து நிக்கிற?
Anamika, ஏன் அழற? என்னம்மா ஆச்சு? உன்னை யாராவது கிண்டல் பண்ணிட்டாங்களா? ஏம்மா மருமகளே, உன்னை கூட்டிட்டு போன சுலோச்சனா எதுவும் சொன்னாளா? சொல்லுடாமா, நீ இப்படி அழறத பார்த்தா எங்க மனசு தாங்கலையே. என்னாச்சுன்னு சொல்லு.
இப்படி எல்லாரும் கேட்டதுனால வர்ற கண்ணீரை தொடச்சுக்கிட்டு, மாமா, அந்த சுலோச்சனா அத்த என்ன மாந்தோப்பு வரைக்கும் கூட்டிட்டு போய் அப்படின்னு Anamika சொல்றத முடிக்கிறதுக்குள்ள,
சொல்லுமா, மாந்தோப்புக்கு கூட்டிட்டு போய் உன் காலை எதையும் உடைச்சிட்டாளா?
இல்ல மாமா, என்ன மாம்பழத்தெல்லாம் திருடி போட சொல்றாங்க மாமா. நான் இப்படி மாம்பழத்தை திருடுறதுக்கா மாமா அவ்ளோ சொத்து பத்த விட்டுட்டு உங்களோட இங்க வந்து இருக்க?
ஆமா மருமகளே, சாரதா அவ சொன்னத கேட்டியா? இந்த விஷயம் சம்பந்திக்கு தெரிஞ்சா என்ன ஆகுறது?
ஆமா மருமகளே, இந்த விஷயத்த உங்க அப்பா கிட்ட சொல்லாத. இனிமே நான் இந்த மாதிரி வேலையெல்லாம் உன்னை செய்ய விட மாட்டேன். உங்க அப்பா கடவுள் மாதிரி. இப்ப நம்ம இருக்கிற இந்த வீட்டை கூட அவரு தானே கொடுத்தாரு.
Anamika, அம்மா தான் சாரி சொல்லிட்டாங்கல்ல, நீ அழாதம்மா, கவலைப்படாத. இன்னையில இருந்து அம்மா உன்னை எந்த வேலைக்கும் அனுப்ப மாட்டாங்க.
எனக்கு வீட்டு வேலை செய்யறதுல எந்த பிரச்சனையும் இல்ல ரமேஷ். எப்போ நான் Anamika ரமேஷா மாறினேனோ அன்னையில இருந்து இந்த ஏழை வாழ்க்கைக்கு பழக்கப்பட்டுட்டேன். முடிஞ்ச வேலைய செஞ்சுக்கிட்டு என் வாழ்வாதாரத்தை நான் தேடிக்கிட்டு இருக்கேன். அதனால தான் வீட்டு வேலைன்னு சொல்லி கூப்பிட்டாங்கன்னா முடியாதுன்னு சொல்லாம நான் போயிட்டு இருக்கேன். அவங்க கொடுக்கற பணத்தை அத்தை கிட்டயும் கொடுத்துட்டு இருக்கேன். ஆமா மருமகளே, அப்படி கிடைக்கிற பணத்தை வச்சுதான் நம்ம மூணு வேளை வயிறார சாப்பிடுறோம். கொஞ்சம் அதிக பணம் கிடைக்குதேன்னு ஆசைப்பட்டனே தவிர இந்த சுலோச்சனா இப்படி செய்வான்னு தெரியாதுமா. இனி எப்பவும் இந்த மாதிரி வேலைக்கு ஒன்னு அனுப்ப மாட்டேன், மன்னிச்சிருமா. பரவாயில்ல அத்தை அப்படின்னு சொல்லி அன்னையிலிருந்து மருமக Anamika வை முழுக்க முழுக்க வீட்டு வேலைய மட்டும் பாத்துக்க சொல்லிட்டாங்க.